ஆண்டவர் இயேசுவின் திருநாமத்தில் 41ஆம் நாள் அத்திமரத்தை சபித்தல் என்ற தியானத்துக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஆண்டவர் இயேசுவின் எருசலேம் பயணத்தின் இரண்டாம் நாளில் நடக்கும் ஒரு நிகழ்வாக இந்நிகழ்வை மாற்கு நற்செய்தியாளர் நமக்கு தருகிறார். அத்திமரம் அல்லது திராட்சை செடி இஸ்ரவேலரை குறிக்கும் உருவகமாக பழைய ஏற்பாட்டில் நாம் காண்கிறோம். பழைய ஏற்பாட்டில் சபித்தல் என்பது தீர்க்கர்கள் தம் எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு செயலாக இருப்பதை நாம் காணலாம். இங்கு ஆண்டவர் இயேசுவும் தம் எதிர்ப்பை வெளிப்படுத்தும் ஒரு செயலாகவே இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அத்திமரம் இலைகளை அடர்த்தியாக கொண்டிருந்தால் அவற்றின் கனிகள் இருக்க வேண்டும். ஆனால் இங்கு இவ்வத்திமரம் இலைகளை அடர்த்தியாக கொண்டிருந்தும் இவற்றில் கனி இல்லாமல் இருப்பது மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல். இக்காரியத்தின் மூலம் ஆண்டவர் இயேசு இவ்வத்திமரம் வெளிவேடமான ஜூதர்களை, சிறப்பாக பரிசேயர்களை, திருச்சட்ட அறிஞர்களை கண்டிக்கின்ற ஒரு செயலாகவே இதை பயன்படுத்துவதை நாம் புரிந்து கொள்ளலாம். உயர் ரக அத்திமரமாக அல்லது திராட்சை செடியாக இஸ்ரவேலரை கடவுள் ஏற்படுத்தினார். மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதற்காக அவர்கள் ஏற்படுத்தப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் மற்றவர்களை வஞ்சிக்கிறவர்களாக, ஏமாற்றுகிறவர்களாக மாறிப்போனார்கள். ஆன்மீக வழிகாட்டிகளான பரிசேயர், திருச்சட்ட அறிஞர்கள் தங்கள் நீதி நெறி கொள்கைகளை விட்டுவிட்டார்கள். அன்பு, இறையுணர்வு அவர்களிடம் அற்று போயிற்று. வெளிவேடமான காரியங்களினால் தாங்கள் ஆன்மீகவாதிகள் என காட்ட முற்படுவதை இயேசு கண்டிக்கிறார். வாழ்வு சாட்சி பகர்வதாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். இதில் இரண்டாவதாக நாம் பார்க்கிற பகுதியில் பட்டுப்போன அத்திமரத்தை பேதுரு காண்பிக்கிறார். இங்கு இயேசு நம்பிக்கையை மற்றும் இறை வேண்டுதலை பற்றியும் கூறுவதை நாம் காண்கிறோம். தான் தன் தந்தை மீது கொண்டுள்ள நம்பிக்கை எத்தகையது என்பதையும் அவருக்கும் தந்தைக்கும் உள்ள உறவு எத்தகையது என்பதையும் இறை வேண்டல் வெளிப்படுத்துவதை அவர் நினைவு கூறுகின்றார். உறுதியான நம்பிக்கையுடன் நாம் வேண்டுதல் செய்ய வேண்டும். எதை நாம் கேட்கிறோமோ அதை பெற்றுவிட்டோம் என நம்ப வேண்டும் என கூறி நம்முடைய விசுவாச வாழ்வை உறுதிப்படுத்த அவர் அழைக்கிறார். ஆகவே நாமும் எம் வாழ்வில் எத்தகைய வாழ்வை வாழ்கிறோம் என சிந்திக்கவும், பகட்டான பக்தியை கடவுள் வெறுக்கிறார், உள்ளான மாற்றத்தை விரும்புகிறார் என்பதை உணர்ந்து நம் வாழ்வை முழுமையாக அவருக்கு அர்ப்பணிக்கவும் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.